வணக்கம். நேத்து போட்ட வீடியோடைய டைட்டிலை பார்த்தோன்னே நெருங்கின நண்பர்களா இருக்கட்டும், இல்லாட்டினா புதுசா சப்ஸ்கிரைப் பண்ண நபர்களா இருக்கட்டும், இல்லாட்டினா சங்கிங்களா இருக்கட்டும் வந்துட்டு ஆஹ் ஏமா இந்த மாதிரி டைட்டில் வச்சிருக்க, ஐயோ ரொம்ப மீனா வச்சுட்டீங்களே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில சங்கிங்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அவங்க சங்கிங்களா யாருன்னு தெரியல, ஆனா அவங்க அப்படி கேட்டனால அவங்க சங்கிங்க தான். ஏன்னா வலியை உணராதவங்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் சங்கி தான். என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீ அமெரிக்கால இருக்கிற இப்படிதான் பேசுவியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அமெரிக்கால இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்கால இருந்தாலும் சரி, மார்ஸ்ல இருந்தாலும் சரி, rss ஹெச்எஸ்எஸ்னா இப்படிதான் நான் பேசுவேன், எந்த மாற்று கருத்து இல்லை. பட் ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் அப்படி பேசுற ஆளு கிடையாது. ஏன்னா நான் பியூரான அப்படின்லாம் நான் சொல்ல வரல, எனக்கு ஜென்ரலாவே அது வராது. நான் சின்ன வயசுல இருந்து அந்த மாதிரி பேசி பழகுனது இல்லை. ஆனா ஹெச்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு வரும்போது மெனக்கிட்டு அந்த மாதிரி யோசிச்சு வேணும்னே தான் பேசுவேன். அப்படிதான் நான் என்னோட புரிதலோட தான் அந்த டைட்டிலும் போட்டேன், அப்படிதான் பேசியிருந்தேன். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன், அதாவது அம்பேத்கரோடைய பேத்தி, அவங்களுடைய கணவர் ஆனந்த் ஜல்டுண்டே, அவர் வந்து ஒரு ஒரு புக்கு ஐக்கனோகிளாஸ்ட் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். அந்த புக்ல வந்து அம்பேத்கருக்கு எப்படி அமெரிக்கால சீட்டு கிடைச்ச உடனே இங்க வந்து அவர் சுதந்திர காற்றை சுவாசிச்சாரோ, தான் எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறதே மறந்து வாழ்ந்தாரோ, அதே மாதிரிதான் வந்து ஏன்னா அவர் வந்து பயங்கரமான ஒடுக்குமுறைக்கு ஆளாயிருக்கிறாரு, படிக்கவே முடியாத நிலைமையில இருந்துட்டு இங்க வரும்போது இங்க அவருக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்குது, அதை என்ஜாய் பண்றாருல. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த மா இந்த சாதியில பிறந்தவங்களாம் படிக்கவே கூடாதுன்னு இருந்த சூழ்நிலையில இருந்து நம்மளோட பெற்றோர்களுக்கு நம்ம பிள்ளைங்களா பிறந்து அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கு, நான் படிச்சுட்டேன். இன்னுமே வந்து தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு அந்த ப்ரிவிலேஜ் இப்பதானே கிடைச்சிருக்கு. அதுல இருந்து நம்ம வந்து படிச்சு செஞ்சு கஷ்டப்பட்டு வேலையை தேடி வந்து இங்க வந்து வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கணும்னு ஆசைப்படும் போது நம்மளுக்கு முன்னாடி இங்க வந்த மூணு பர்சன்டேஜ் அவங்க வரும்போதே கேஸ்டையும் தூக்கிட்டு வந்துட்டு சிஸ்கோ, மைக்ரோசாஃப்ட், ஏன் காலேஜஸ், ஸ்கூல்ல எல்லாம் வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனை கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது கழுத்தையும் மூக்கையும் சேர்த்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சுங்க. அதை பத்தி தெரிஞ்ச உடனே தான் நான் வந்து ஹெச்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு ஒரு லீடும் இருந்துச்சு. அதை பத்தியுமே நான் ஏற்கனவே வந்து ரூட்ஸ் தமிழ்ல வந்து இதை பத்தி நான் படிக்கிறேன், ரிசர்ச் பண்றேன் அப்படின்னு எனக்கு கூப்பிட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ இருக்கான்னு தெரியல, because அந்த சேனலே இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுல வந்து இங்க ஒருத்தர் பீட்டர் அப்படிங்கிற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் வந்து நான் ஆஃபீஸ் வந்து முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு பேனர்லாம் வச்சுட்டு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காரு. அதுல வந்து ராஜா அப்படிங்கிற நேம் இருக்கு, அது எங்களோட மேயரோட நேம். ஆஹ் என்னடா இந்தியன் நேமா இருக்கு, இவங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்களே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் அவன் ஒரு ஹெச்எஸ்எஸ் rss சார்ந்த நபர். அவர் வந்து என்னென்ன மாதிரிலாம் இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு, இங்க இதே மாதிரி வந்து bjp யோட ஃபண்டடான மேயர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் நான் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறேன். இது இதெல்லாம் படிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே இது எனக்கு வந்து ரூட்ஸ்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க பேசுறதுக்கு. நான் நிறைய பேசியிருக்கேன். அப்ப பேசும்போதே நான் அவுடேட்டடா தான் டாபிக் பேசியிருப்பேன். ஏன் அப்படின்னா நான் இதெல்லாம் பார்க்கும்போதே அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு என்னுடைய அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எனக்கு வந்து ஒரு நபர் வந்து தொடர்புல வந்து, நீங்க ரொம்ப அவுடேட்டடான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க, பட் அதுவுமே மக்கள் தெரிஞ்சுக்கணும், பரவாயில்ல, பட் இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இந்த நபரை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நபரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்க சியாட்டல்ல இருக்கிற அருள்மொழி அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அவங்களுடைய புத்தகம், அவங்க இதை பத்தி ரிசர்ச் பண்ணி எனக்கு அப்புறம் எனக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களையுமே ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச் காப்பியுமே எனக்கு அனுப்பி வச்சாங்க. அவங்களோட புத்தகமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அமேசான்ல வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. முடிஞ்சா நான் போடுறேன், நீங்க தேடி பார்த்துக்கோங்க. அமெரிக்காவில் சாதி அப்படிங்கிற பேர்ல வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. நீங்க கிண்டல் வச்சிருந்தாலும் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம், இல்லாட்டினா அப்படியே கூட ஓப்பன் பண்ணி படிக்கலாம். அதுல பாருங்க, நீங்க என்ன கேட்பீங்க, என்ன தோழர் இவ்வளோ டீசெண்டா டீல் பண்ணிருக்கீங்க, இவங்களெல்லாம் இப்படிலாம் டீல் பண்ணிருக்க கூடாது, நீங்க ஆக்சுவலா சாஃப்டா டீல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இங்கேயுமே ஒரு காஸ்டிசம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுல படிச்சுட்டு இருக்காங்கல்ல முதல் தார பட்டதாரிகளா, அவங்க நாளைக்கு அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்காக இங்க ரெடியா இருக்கும் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது. இப்ப சொல்லுங்க, நான் வந்து அந்த சங்கிய, அதாவது அந்த ஹெச்எஸ்எஸ் விஹெச்பி சங்கிய, லண்டன்ல இருக்கிற அந்த சங்கிய, ஏன்னா இது அமெரிக்கா மட்டும் இல்ல, யூரோப்லயும் இந்த இயக்கங்கள் இருக்கு, இது நம்ம ஊர்ல இருக்கிற rss உடைய சிஸ்டர் கன்சர்ன்ஸ் தான், எல்லா நாடுகள்லயுமே இருக்குது. இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இது பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை இப்படிதான் டீல் பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிருக்கேன் அப்படின்னா இது சரியா தப்பான்னு நீங்க இதுக்கப்புறம் சொல்லுங்க. முடிஞ்சா அந்த வீடியோ நான் பேசுனது கிடைச்சிருச்சுன்னா பாருங்க, இல்ல அது ரொம்ப அவுடேட்டட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் என்னோட தோழி எழுதுனா அந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்க, நீங்களே சொல்லுவீங்க, நான் இப்ப சொன்ன மாதிரி தோழர் நீங்க ஆக்சுவலா ரொம்ப டீசென்டா வந்து அவங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், வலி இருக்குல்ல, அது வந்து உணரணும். எனக்கு கமெண்ட் போடுறவங்களே வந்து ஒரு சங்கியா இருந்தா, சாஃப்ட் சங்கியா இருந்தா நான் சாஃப்டா தான் டீல் பண்ணுவேன். அவங்களெல்லாம் நான் பெருசா அடிக்க மாட்டேன். ஏன்னா ஒருவேளை நம்ம பதில் சொல்றதுனால அவங்க புரிஞ்சு மாறிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. தம்பிங்க என்ன வந்து தப்பா பேசும்போதுமே நான் அவங்க கிட்ட வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணுவேன், கான்வர்சேஷன் பண்ணுவேன், எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். ஏன்னா மாறிடுவாங்கன்னு. ஏன் லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்களே எவ்வளவோ வந்து காட்டமா வந்து திட்டுவாங்க தெரியுமா? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அம்பேத்கரும் பெரியாரும் ஒரு நேர்கோட்டுல வச்சு பாக்குறவங்க இல்ல. ஆக்சுவலா ஒரு நேர்கோட்டுல வச்சுதான் பார்க்கணும், ஆனா பார்க்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெரியாரிசம் பேசுறவங்க வந்து நீங்க இதுக்காக பேசுறீங்க அதுக்காக பேசுறீங்கன்னு பேசும்போது நான் அவங்க கிட்ட போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட பிரச்சனையை அவங்களோட இடத்துல இருந்து தான் யோசிச்சு பார்க்கணும். அதாவது இப்போ ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்கள் அப்படின்னா அவங்களோட வேதனைக்கு அவங்க கூட நான் நின்னு பேசலாம், ஆனா அதை உணர்ந்து பேச முடியாது. ஏன்னா அவங்க அதை அனுபவிச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து அவங்களோட கோவங்களை இப்படிதான் காமிப்பாங்க. அதனால என்கிட்ட கூட அவங்க கோவங்களை காமிச்சிட்டு போகலாம், அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இப்போ வலியை உணர்றவனுக்கு தான் வார்த்தைகள் தடித்து வரும். அதனால நான் வந்து இந்த ஹெச்எஸ்எஸ் rss உடைய செயல்பாடுகள் மூலம் வலியை உணர்றேன். அதனால என்னோட வார்த்தைகள் தடித்து வருது. நன்றி.